Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo, கூந்தலுக்கான protein therapy.
எங்கள் அப்பா ட்ராமாலேருந்து சினிமாவுக்கு வந்தவர். அவரோட முதல் படம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நாம் இருவர். தன்னுடைய பதினெட்டாவது வயசுலேயே அவர் வந்து ஒரு அறுபது வயசு வயோதிகர் வேஷம். நிறைய குதிரைகள் வாங்கி ரேஸில் ஓடிச்சு எங்களுக்கு. அந்த குதிரைகள் இவர் எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை பைனாக்குலர்லாம் போட்டு ஸ்டைலாக ஜமீன்தார் மாதிரி அவர் போய் பார்ப்பார். வாழ்க்கையை ஒரு மாதிரி ஜமீன்தார் மாதிரி தான் அவர் அனுபவித்தார். ஒரு நாளைக்கு அவரோட குதிரை ஆக்ஷன் அப்படின்னு ஒன்று ஃப்ரண்ட்டில் போக வேண்டிய குதிரை பேக்கில் ஓடிச்சு. அதை கூட குரு சிஷ்யனில் இது என்னடா எம்ஏ ராமசாமி குதிரை, யார் குதிரை, இந்த ரா வி கே ராமசாமி குதிரைடா பின்னாடியே போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையில் உண்மையில் நடந்தது. எம்ஆர் ராதாக்கு ரீ லைஃப் எங்கள் படம் தான்.
ஓ, அப்படியா?
ரத்த கண்ணீருக்கு அப்புறம் ஒரு படம் பெருசாக யாரும் போடல. ஒரே ஒரு முறை சிவாஜிக்காக ஒரு வாட்டி தேர்தலில் நிற்கிறார் தஞ்சாவூரில். அங்கே இவர் இது பிரச்சாரத்துக்காக சிவாஜி கூப்பிட்டாரு, அப்பா ராமு நீ கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கியா, உன்னை எல்லாருக்கும் தெரியும் வாயா. இவர் போனார், என் நண்பனுக்காக தான் வந்திருக்கேன், என் நண்பன் ஒரு ஒன்றும் தெரியாது, அவன் ஒரு அப்பாவி அப்படின்னு சொன்னார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர்கள் எம்ஆர் ராதா, ஒரு சீனில் நின்று அவர் தான் தெரிவார். P S Veerappa, Rangarao, V K R, Nagesh, இவங்க எல்லாமே கடவுளால் அனுப்பப்பட்ட நடிகர்கள். அதில் கடவுளால் அனுப்பப்பட்ட நடிகரனுடைய தலைவன் தான் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள்.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது தமிழ் திரையுலகில் கொடிகட்டி பறந்த குணச்சித்திர நடிகர், காமெடி நடிகர், இப்படி எது வேணாலும் சொல்லலாம், வில்லன், இப்படி பல பாத்திரங்களை ஏற்று சிறப்பாக நடித்த திரு விகேஆர் அவர்களுடைய மகன் திரு வி கே ரகுநாத் அவர்களை தான் நாம் இன்றைக்கி சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அப்பாவை பற்றி பேசும்பொழுது பல விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு அருமையான ஒரு நினைவலைகளை வந்து கொண்டு போகும். ஸோ ஒரு காமெடி கதாபாத்திரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு வில்லனாக இருக்கட்டும், குணச்சித்திர கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மிகவும் அருமையாக ஒரு திரையில் வந்து கொண்டு வந்து நம்மளையும் வந்து அவரோட ஒன்றா வந்து சேர்த்து பார்க்குற அளவுக்கு அவருடைய ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கு. ஸோ அவர் திரையுலகுக்கு எப்போ வந்தார், எப்படி வந்தார் அப்படிங்கிறத கொஞ்சம் நினைவலைகளை பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா நம்ம நேயர்கள் எல்லாரும் ரொம்ப கேட்பதற்கும் அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும்.
சந்தோஷமாக சொல்கிறேன் சார். எங்கள் அப்பா ட்ராமாலேருந்து சினிமாவுக்கு வந்தவர். சின்ன வயசுலேருந்தே ட்ராமாவுக்கு வந்துட்டார். அதுலேருந்து அவர் நடித்து நடிச்சுட்டே இருக்கும்போது சினிமாவுக்கு வராரு. அவரோட முதல் படம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நாம் இருவர். ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் அவர்கள் அவரை புக் பண்ணுறாங்க. ஒரு ட்ராமாவை பார்த்து புக் பண்ணுறாங்க. அதில் ஒரு வயசான கேரக்டர் பண்ணுறார். தன்னுடைய பதினெட்டாவது வயசுலேயே அவர் வந்து ஒரு அறுபது வயசு வயோதிகர் வேஷம் அந்த வயசுலேயே அவர் பண்ணுறாரு. பண்ண உடனே இவர் ட்ராமா வந்து பார்த்தாரு. ஐயா செட்டியார் ஐயா வந்து பார்த்துட்டு பொன்னுசாமி பிள்ளை ஐயா கூப்பிட்றாரு. அந்த ட்ராமாவோட அதி அவர் தான் குருசாமி. அவரை கூப்பிட்டு, ஐயா ஒரு பெரியவர் இருந்தார், அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். ஏங்க இங்கே யாரும் பெரியவர் இல்லைங்க. இல்லைங்க ஒரு வயசானவர் பிரமாதமாக நடித்தாருங்க, அவரை கூப்பிடுங்க, அவரை நான் பார்க்கணுன்னாரு. இல்லைங்க அந்த மாதிரிலாம் இங்கே யாரும் இல்லைங்க. இல்லைங்க இந்த பேங்கர் சண்முகம் பிள்ளைன்னு ஒரு கேரக்டர் நடித்தார், அவரை கொஞ்சம் கூப்பிடுங்க. ஐயா அவனா அவன் ராமசாமிங்க, அவன் அவன் வருவான் அதை கூப்பிட்றானோடனே ஒல்லியாக ஒரு பையன் அவர் முன்னாடி நின்று நின்று இருக்கார். அவருக்கு பத்தொம்பது பதினெட்டு வயசு. அப்போ அவர் சொன்னார், இவர் நான் இந்த படத்தில் புக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி மட்டும் எங்கள் அப்பா அவர் வாங்க போங்கன்னு தான் சொன்னார். ஏன்னா அந்த பெரியராகவே அவர் நினச்சார். அதனால் சின்ன வயசுலேயே அவர் வந்து எல்லா வேஷமும் போட ஆரம்பிச்சிட்டார். வயசான கேரக்டர், வில்லன் கேரக்டர், அதேமாதிரி பேத்தாஸ் பண்ணாலும் பிரமாதமாக இருக்கும். அது என்ன சொல்கிறதுன்னு இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரம் படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. ஒரு பதினெண்டு பதிமூணு படங்கள் சொந்தமாக நாங்கள் எடுத்திருக்கோம் விகேஆர் ப்ரொடக்ஷன்ஸில். சிவாஜி வச்சு நடிக்காத நடிகர்கள் இல்லை, எம்ஜிஆரை தவிர எல்லா நடிகரையும் வச்சு நாங்கள் எடுத்தோம். அந்த மாதிரி அவரோட சினிமா பயணம், சம்பாதிக்கிறது, இதில் விடுறது, இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அவர் பெரிய ஒரு என்டர்டெய்னர், ஒரு ஜாலி மேன். அவர் நிறைய குதிரைகள் வாங்கி ரேஸில் ஓடிச்சு எங்களுக்கு.
ஓ, ஓகே.
ஆமாம், அந்த குதிரைகள் இவர் எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை பைனாக்குலர்லாம் போட்டு ஸ்டைலாக ஜமீன்தார் மாதிரி அவர் போய் பார்ப்பார்.
ம்.
அவர் வாழ்க்கையை ஒரு மாதிரி ஜமீன்தார் மாதிரி தான் அவர் அனுபவித்தார். அப்போது ஒரு நாளைக்கு அவரோட குதிரை ஆக்ஷன் அப்படின்னு ஒன்று ஃப்ரண்ட்டில் போக வேண்டிய குதிரை பேக்கில் ஓடிச்சு. அதை கூட குரு சிஷ்யனில் இது என்னடா எம்ஏ ராமசாமி குதிரை, எது யார் குதிரை, இந்த ரா வி கே ராமசாமி குதிரைடா பின்னாடியே போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையில் உண்மையில் நடந்தது. அந்த குதிரை பின்னாடியே போக ஆரம்பித்தோடனே இவர்கிட்ட வந்து சொன்னாங்க, என்னங்க உங்கள் குதிரை பின்னாடியே போகுது. அதுக்கப்புறம் அவர் ஏதோ செஞ்சு அதுக்கு மருந்தெல்லாம் கொடுத்து அந்த குதிரை கப்பு வாங்குச்சு. அப்புறம் சிவாஜி சாரோட பேசி ஐயாவோட அவர் சொன்னார், சிவாஜி நமக்கு எதுக்கே அந்த குதிரை எல்லாம் எல்லாம் விற்றுடலாம், நம்ம நடிக்கிறத பார்ப்போம்னு சொன்னோன்னே எல்லா குதிரையும் நாங்கள் விற்றோம். இது மாதிரி சிவாஜி ஐயா வச்சு நிறைய படங்கள் எடுத்தோம். ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், எல்லாரும் வச்சு எம்ஆர் ராதாக்கு ரீ லைஃப் எங்கள் படம் தான்.
ஓ! அப்படியா?
ரத்த கண்ணீருக்கு அப்புறம் ஒரு படம் பெருசாக யாரும் போடல.
ம்.
அதுக்குள்ளேயே அப்பா வந்து மக்களை பெற்ற மகராசி சிவாஜி பானுமதி, அப்புறம் வடிவுக்கு வளைகாப்பு சிவாஜி சாவித்திரி, இவங்களெல்லாம் வச்சு படம் எடுத்து அந்த படம் எல்லாம் ஓடிட்டு இருக்கிற நேரத்தில் இவர் ஒரு நாள் ஏபி நாகராஜன் ஐயா சொன்னார், நீங்கள் நல்லா டிஸ்கஷன்லாம் நிறைய பாயிண்ட் சொல்கிறீங்களே, நீங்களே ஒரு கதை எழுதலாமே அப்படின்னு சொன்னார்.
ம்.
இவர் ஒரு நாள் ஒரு நைட்டு ஏறி வெயிட் பண்ணி எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதின கதை தான் நல்ல எழுத்து சம்பந்தம். அந்த கதையை அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, அவர் கதையை. அப்போ அதில் ஆர்டிஸ்ட் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டார். அந்த நேரத்தில் ஒரு லெட்டர் வருது, நான் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ட்ராமா குரூப் எல்லாம் வச்சுக்கிட்டு, உன் படத்தில் எனக்கு அவசியம் வாய்ப்பு வேணும் அப்படின்னு வேறு யாருக்கோ வச்சுருந்த கேரக்டரை அந்த மெயின் கேரக்டரை அவருக்கு போட்டார். அதில் வந்து Prem Nazir hero, M N Rajan M N Rajam அம்மா, சவுகார் ஜானகி அம்மா, இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. அப்பா ஒரு மெயின் கேரக்டர், எம்ஆர் ராதாவும் ஒன் ஆஃப் the ஹீரோவாக பெரிய கேரக்டர் பண்ணார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுலேருந்து வந்துச்சு அவர் எம்ஆர்ஆரோட ஒரு வாழ்க்கை. அது மாதிரி இவர் பல பேருக்கு அந்த மாதிரி நிறைய ப பேர் எங்கள் படத்தில் இன்ட்ரோடியூஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் அப்பா வந்து எல்லோருக்கும் நண்பர், எம்ஜிஆருக்கும் நண்பர், சிவாஜிக்கும் நண்பர், கலைஞருக்கும் நண்பர், ஜெயாமாக்கும் நண்பர். அவர் எல்லாம் யாருக்குமே பாகுபாடே கிடையாது.
ம்.
அவர் ஒண்டி தான் எம்ஜிஆர் படத்தில் நடித்தார், சிவாஜி படத்தில் நடிப்பார்.
ம்.
ஏன்னா அவர் அப்படி இல்லை, அவர் ஜெய்சங்கர் இப்போ நடிச்சிட்டே இருப்பார். ஒரு ஆயிரம் படங்கள்கிட்ட நடிக்கிறேன்னு பார்த்துங்களேன். இதுக்கடையில் ட்ராமா போடுவோம்.
ம்.
எங்கள் ட்ராமா தான் ருத்ரதாண்டவம்.
ஓ! ஓகே.
அது படமாக வந்தது எங்களுக்கு.
ம்.
அது உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் அதை நிறையா பார்த்துருப்பீங்க.
தெரியும்.
அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சு.
ம். ம்.
அப்புறம் பம்பாய் மேல்னு ஒரு ட்ராமா போட்டோம், அதுவும் பெரிய அதுவும் படம் எடுத்தோம்.
ம். பம்பாய் மில் நாடகமா இருந்து படமாவும் வந்தது இல்லையா?
படமாக படமாக வந்தது. அது ரவிச்சந்திரன் வச்சு எடுத்த படங்கள். இந்த மாதிரி தன் கலைத்துறை வாழ்க்கையில் அவர் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தார். அவரை நான் வீட்டில் பார்த்ததே இல்லை.
ஆயிரம் படங்கள் அப்படின்னும்போது சார், அதாவது எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் படம் எல்லாம் வந்து இத்தனை இந்த ஒரு காலகட்டத்தில் பண்ணணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு காலையில் எழுந்து பல்லு விளக்க நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் நேரம் இருக்குமா என்னன்னு கூட வந்து எனக்கு வந்து ம தெரியல. ஏன்னா ஆயிரம் படம்னும் போது வந்து ஷெட்யூல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும்.
உண்மை.
இது முடிச்ச உடனே அங்கே, அங்கே முடிச்ச உடனே இங்கேன்னு சொல்லிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போது எப்படி அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுன்றது எப்படி அவர் வந்து மேனேஜ் பண்ணார்?
ஷூட்டிங் அப்படின்னாவே அடுத்த நாள்லேருந்து அடுத்த நாளே நர்வஸ் ஆகிடுவார். காலையில் கரெக்டாக ஸ்டூடியோவில் இருக்கணும், இல்லை லொக்கேஷனில் இருக்கணும். டைரக்டர்னால் ரொம்ப மரியாதை கொடுப்பார். அவன் சின்ன பையனாக இருந்தாலும் இவர் எந்திரிச்சு நிற்பார், வணக்கம் சார்னு கூப்பிடுவார். அவர் அந்த மரியாதை அவர் பாடியில் அப்போதுலேருந்தே இருந்திருக்கு. அந்த டைமிங் ரொம்ப டைம் கரெக்டாக பண்ணுவார். இல்லைன்னா இவ்வளோ படம் அவர் நடிச்சிருக்க முடியாது.
ஆமா.
எந்த யாருக்கிட்டையும் எந்த கெட்ட பேரும் இல்லாத ஒரு நடிகர்.
ம்.
எல்லாருக்கும் அவரை பிடிக்கும்.
ம்.
எல்லார் வீட்லேயும் அவர் சித்தப்பாவோ பெரியப்பாவோ ட்ராவல் பண்ணுவார், இல்லை மாமாவாக இருப்பார்.
கரெக்ட்.
அதனால் அவர் அந்த காம்பினேஷன் சிவாஜி அவர் இவங்க எல்லாமே ஒரு காம்பினேஷனில் அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படம் பார்த்துருப்பேன்.
ம்.
டே விகேஆர்னு அவர் சொல்லுவார், என்னப்பா டே கணேசான்னு இவங்க பேசுகிறது.
ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு ரொம்ப நட்பு, உயிருக்குறான நட்பு. அதே மாதிரி மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து இவர் அண்ணான்னு தான் கூப்பிடுவார்.
ம்.
ஏன்னா இவர் அவரோட பத்து வயசு பதினோரு வயசு சின்னவர், இருந்தாலும் அண்ணான்னு கூப்பிடுவார், அவர் இவர் அண்ணான்னு கூப்பிடுவார்.
ஆ.
அவங்கக்கிட்டே மரியாதை.
ம்.
அப்புறம் புரட்சி தலைவி அம்மா ஜெயாமாவும் இவர் ரொம்ப மரியாதை இது பண்ணுவாங்க.
ம்.
கலைஞருக்கு ரொம்ப பிடிக்கும் இவர்.
ம்.
அவர் முதல் படம் அந்த இது நாம் இருவருக்கு அப்புறம் சிவாஜியோட முதல் படம் பராசக்தியிலையும் ஒரு மெயின் வில்லன். அதுலேயும் அது கலைஞரோட டைலாக் தானே. அதனால் கலைஞருக்கு அவருக்கும் அவர் படங்கள், அவங்க எடுக்கிற படங்கள்லாம் மூக்க முத்துவோட படங்கள்லாம் கூட அவர் நடிப்பார்.
ம். ம்.
நடித்து விடாமல் நடிச்சுட்டு தான் இருந்தார். அதனால் எல்லாரோடையும் இந்த சினிமா உலகம் இன்றைக்கி இருந்தால் இன்றைக்கி நடிச்சுட்டே இருப்பார்.
சார் அப்புறம் அதாவது அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர்களில் வந்து ஒரு குரூப்பாக அப்படி வந்து இருந்தாங்க. அதாவது ஒருத்தங்க வந்து ஒரு ப ஒரு ஒரு கட்சியை வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி, இன்னொரு குரூப் வந்து இன்னொரு கட்சியை சப்போர்ட் பண்ணுற மாதிரியான அட்லீஸ்ட் ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷனாவது அந்த மாதிரி வந்து இருந்திருக்கு. ஆனால் இவர் வந்து எந்த ஒரு கட்சியையும் சாராமல் வந்து அந்த ஒரு சாயம் அப்படிங்கிறது வந்து இவருக்கு வந்து எதுவும் வந்து இருந்தது கிடையாது.
இல்லை,
ஸோ ஏன்னா எல்லாருமே வந்து அவ்வளோ நெருக்கமான நண்பர்களாக இருந்தாலும் இவரால் எப்படி அந்த கட்சி அரசியல் அப்படிங்கிறதுல மாட்டாமல் இவரால் வந்து எப்படி வந்து அதை தவிர்க்க முடிஞ்சுது?
அது நல்ல கேள்வி, அருமையான கேள்வி கேட்டீங்க. எல்லாரும் இவரை கூப்பிட்டாங்க.
ம்.
ஆனால் நீ எம்ஜிஆர் முதல் கொண்டு கூப்பிட்டாங்க, உங்கள் கட்சியில் உங்கள் பணி என்ன, உங்களுக்கு என்ன போஸ்ட் வேணும்லாம் கேட்டார்.
ம். ம்.
எனக்கு என்னென்ன தெரியும், எனக்கு மேக்கப் போட்டால் நடிக்க தெரியும், படம் எடுப்பேன், இருக்கிற படத்தில் அதை விடுவேன், இதை தவிர எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் அவரே சொன்னார்.
ம்.
ஐயோ நீங்கள் அரசியலுக்கு இதாக வரமாட்டீங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நான் உங்களுக்கு பண்ணுறேன் அதே மாதிரி சொன்னார்.
ம்.
ஒரே ஒரு முறை சிவாஜிக்காக, சிவாஜி அப்பாக்காக, ஐயாக்காக அவர் ஒரு வாட்டி தேர்தலில் நிற்கிறார் தஞ்சாவூரில்.
ம்.
அங்கே இவர் இதுக்கு போனார் பிரச்சாரத்துக்காக.
நட்பு ரீதியா.
சிவாஜி கூப்பிட்டாரு, அப்பா ராமு நீ கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கியா, உன்னை எல்லாருக்கும் தெரியும் வாயா. இவர் போனார். என் நண்பனுக்காக தான் வந்திருக்கேன், என் நண்பன் ஒரு ஒன்றும் தெரியாது, அவன் ஒரு அப்பாவி அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதனால் இவரும் ஒரு அப்பாவி, அவரும் ஒரு அப்பாவி தான். இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் என்ன தெரியும், அரசியல்ன்றது வேறு இல்லை, அதுக்கு ஒரு இது வேணும்.
ம். ஆமா. ம்.
இவங்களாம் நான் நடிக்கிறதுக்குன்னு பிறந்தவங்க. இவங்க அந்த அந்த காலத்தில் கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேர் நடிகர்கள் இருந்தாங்க. இவங்கெல்லாம் தான் காட் மேட் ஆக்டர்ஸ், கடவுள் உருவாக்கணும். ஒரு சிவாஜி கணேசன் இப்போ எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிவன் அப்படின்னா அவர் ஞாபகம் தான் வரும். ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் யாருமே அதுக்கப்புறம் பண்ணலையே. இப்போ தியாகராஜ பாகவதர், பியூ சின்னப்பாலாம் நடித்தாங்க, பாடினாங்க. ஏன்னா சிவகவி அந்த மாதிரி பாடல்கள் அதில் ரொம்ப புகழ் பெற்றாங்க.
இவங்க பாடல், இவங்களுக்கு ரெண்டு பேரும் பாட தெரியாது, வந்துட்டாங்க உள்ளே. எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு வந்துட்டார், சிவாஜி உள்ளே வந்து டயலாக்காகவே அந்த பராசக்தி டயலாக்கை இந்த உலகம் ஃபுல்லாக ரசிச்சது இல்லையா? அதனால் அது மாதிரி ஒரு மாபெரும் நடிகர்கள் தன்னுடைய நடிப்பு ஆற்றலில் ஜனங்களை பிரமிக்க வைக்கிறது. ஒரு டாட்டா பிர்லா ரோட்டில் போனால் யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
ஒரு சந்தானம் போனாருன்னு வச்சுங்களேன், கூட்டம் கூடும். டாட்டா பிர்லா பணமாக சந்தானத்திட்ட இருக்கா? இல்லை, அவரோட புகழ், அவரோட பர்ஃபார்மன்ஸ் அவர் திரையில் பார்க்குறாங்கல்ல.
ம். ம். ம்.
அதனால் ஒரு நடிகரோ அந்த நடிகரை வந்து ரசிப்பதற்கு ஏழரை கோடி ஜனங்க இன்றைக்கி நிறைய ஆகிட்டுருக்கோம். எத்தனையோ கோடி எத்தனையோ ஊர்லெல்லாம் பார்க்குறான். பட்டு அவங்க வந்து அவங்க அதை பர்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு அந்த யோகமும் இருந்து அந்த வசீகரமும் இருத்து இழுத்தாதான் அவன் பெரிய நடிகன் ஆக முடியும். அதுக்கு கால நேரமும் ஒத்துழைக்கணும். பட் வந்து எம்ஜிஆர் இனி ஒரு வசீகர மனிதர் அவர் மாதிரி பார்க்க முடியுமா? முடியாது. ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் இருக்காங்க பெரிய. ஆனால் அந்த காலத்தில் ஒரு பன்னெண்டு ஆக்டர்ஸ், காட் மேட் ஆக்டர்ஸ், கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு நடிகர்கள். இன்றைக்கி அவங்கள திரும்பி பார்த்தா நமக்கு பிரமிப்பாக இருக்கும். இப்போ வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர்கள் எம்ஆர் ராதா, ஒரு சீனில் நின்று அவர் தான் தெரிவார். பிஎஸ் வீரப்பா, ரங்காராவ், விகேஆர், நாகேஷ், இவங்க எல்லாமே கடவுளால் அனுப்பப்பட்ட நடிகர்கள். அதில் கடவுளால் அனுப்பப்பட்ட நடிகரனுடைய தலைவன் தான் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். அதன் பிறகு முதல் இருபது வருஷம் அவர் நடித்தது நடிப்பு. அதன் பிறகு அவர் வந்து விளையாட்டாக அவங்க எல்லோரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்க அவர் நடி அவர் நடிப்பை. இதுதான் உண்மை. முதல் இருபது வருஷம் நடிப்பை வந்து நம்ம எவனாலும் நடிக்க முடியாது. நான் கூட நினச்சேன், உத்தமபுத்திரன் ஒரு படம் வந்தது, இந்த மேன் இந்த அயன் மாஸ்க்னு ஒரு படம், அது இங்கிலீஷ் படம். அந்த இங்கிலீஷ் படத்தையே நிறைய வாட்டி எல்லாரும் அந்த ஹாலிவுட்லேயே நடித்தாங்க. அதன் பிறகு இங்கே நடித்தது வந்து பி யு சின்னப்பா நடித்தார். அதுவும் பெரிய ஹிட். அவரும் பெரிய மாபெரும் நடிகர், நடிப்பு தவ பூபதின்னு சொல்லுவாங்க அவரெல்லாம். அவரும் பாடிக்கிட்டே நடிப்பார். ஆனால் சிவாஜி கணேசன் வந்து அப்புறம் நடித்தார். அந்த நடிப்பு இன்னும் ஐம்பத்தைந்து வருடங்கள் ஆச்சு. அந்த கேரக்டர் யாருமே எடுத்து நடிக்கலை. அந்த கேப்பில் எல்லாம் நடித்தாங்க. சிவாஜி கணேசன் நடிப்புக்கு வர அதை பார்த்துட்டு இப்படி நடிக்க முடியுமான்னு பயந்து நடிக்காமல் போயிட்டாங்களா அதுன்றது இன்னும் கேள்விக்குறி தான். ஏன்னா அப்படி ஒரு ஆக்டர் அவங்கெல்லாம். அதனால தான் காட் மேட் ஆக்டர்ஸ். இப்போ விகேஆர் எடுத்துகிட்டா நம்ம நினைப்போம் அவர் வந்து காமெடி தான் பண்ணுவார்னு. அவர் பேத்தாசெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா பாரதி விலாசு, அதுக்கப்புறம் வாழ்க்கை, இதெல்லாம் அழ வச்சுருவார். அவருக்கு எங்கேருந்து அதெல்லாம் வந்தது அப்படின்லாம் தெரியாது. Is not a comedian artist மாத்திரம் இல்லை, is a great. எல்லாம் எந்த கேரக்டர் வேணாலும் போடுவார்.
அதுதான் நானும் வந்து சமயத்தில் வந்து யோசிச்சிருக்கேன். என்னென்னா, இப்போ ஒரு காமெடி ஆக்டர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு குணச்சித்திரம் வந்து பண்ணுறாங்க, ஓகே. பட் இது ரெண்டுத்துக்குமே வந்து கான்ட்ரரியாக வந்து ஒரு வில்லன் இது கதாபாத்திரங்கள் கூட நிறைய படங்கள் வந்து ஐயா வந்து பண்ணியிருக்காரு, விகேஆர் ஐயா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு வில்லன் ரோல் வந்து பண்ணும்பொழுது அவரது அதற்காக ஏதாவது ஒரு பயிற்சி எடுத்ததுண்டா, இல்லை வந்து எப்படி அதை வந்து ஒரு கன்விக்ஷனோட வந்து அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து அவரால் கொண்டு வர முடிஞ்சுது?
ரெண்டு விதமான நடிகர்கள் தான். நான் தான் சொன்னேனே, கடவுளால் அனுப்பப்பட்ட ஆக்டர்ஸு. அவங்க வந்து ட்ராமாவில் பயிற்சி இருந்திருக்கலாம். ஆனால் எப்பவுமே ட்ராமாவில் பயிற்சி இருக்குன்னா அந்த ஒரு தைரியம் தான் இருக்குமே தவிர அந்த இடத்துக்கு வந்து மேக்கப் போட்டோன்னே நமக்குள்ள ஒரு இமேஜினேஷன் வரும்.
ஏன்னா நான் இந்த கேள்வி கேட்டதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, ஒரு வில்லன் அப்படின்னா நம்ம காலங்காலமாக பார்க்குறது என்னென்னா ஒரு பயமுறுத்துகிற ஒரு டைப்பு தான் வந்து ஒரு ஸ்டீரியோ டைப்பாக வந்து இருந்தது. ஆனால் இவர் வந்து ஒரு பயமுறுத்துகிற ஒரு வில்லனாக இல்லாமல் எரிச்சல் மூட்டும் ஒரு ரகம் வந்து போர்ட்ரே பண்ணியிருப்பார்.
ஆமாம்,
இவர் இத்தனைக்கு வில்லன்னா வந்து ஒரு சண்டை காட்சியோ அப்படியெல்லாம் இருக்காது. ஸோ ஒரு மிரட்டுற மாதிரி, உருட்டுற மாதிரி, பயமுறுத்துகிற மாதிரி அப்படியும் நடிக்க மாட்டார். பட் ஆனால் வந்து அதை அந்த கேரக்டர் வந்தாலே வந்து இரிட்டேட் ஆகிடுவாங்க ஜனங்க. ஒரு என்னடா ஒரு நொச்சு பிடிச்ச ஒரு வில்லனாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது எதனால் அந்த மாதிரி வந்து ஒரு பாதையை வந்து அவர் எப்படி வந்து அதை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணார்?
ஒரு கேரக்டர் கொடுத்துட்டா அந்த கேரக்டரை முதல்ல யோசிப்பார். ஃபஸ்ட்டு யோசித்து படிக்க சொல்லிட்டு கேட்பார். அப்படின்னு அவர் கேட்டுட்டு எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப யோசிச்சு தான் எனக்கு தெரியல, இப்படி இது மாதிரி இப்படி இப்படி பண்ணிக்கலாம்னு அவர் அவருக்கு வந்துடும், அது வந்துடும். ஏன்னா ஆமாம், சில ஜோதிடர்கள் படித்து வர்றவங்க, சில ஜோதிடர்கள் ஞானத்துலேருந்து வரும்.
அதுவாக அதுக்குள்ளே. ஆமாம்.
சில பேர் அதுக்காக கிளாஸுக்கு போவாங்க, அது போய் படிப்பாங்க, இது படிப்பாங்க, இது படிப்பாங்க. எது படித்தாலும் நீ சொல்லும்போது உன் வாயிலேருந்து என்ன வருது பலன், அதுதான் அதுதான் நடிப்பு. நடிப்பு நாம் இங்கே ஒன்று இமேஜின் பண்ணி போகிறோம், அங்கே போகும்போது ஒன்று மாறுது, அவங்க ஒன்று டக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ அந்த நேரத்தில் ஒன்று உதிக்கும், இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அழகாக உதித்த நடிகர்கள் தான் கடவுளால் அனுப்பப்பட்ட கலைஞர்கள்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.